புது வீடும் ரெடி, புது ஆளுங்களும் ரெடி, புது ஹோஸ்ட் நானும் ரெடி.
நண்டு 100% காட்டன் ஒயிட் தோத்தீஸ் வழங்கும் Bigg Boss season 8 powered by KAG tiles மற்றும் A23 rummy இன்று முதல் மாலை 6 மணிக்கு.
Ruban Koothu Pattarai சேனலில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள். நான் இப்போ இருக்க முடியாத இடம் விஜய் டிவி பிக் பாஸ் நிகழ்ச்சி சீசன் 8 அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். விஜய் சேதுபதி தலைமை தாங்கி நடத்தும் பிக் பாஸ் 8 அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். நானும் ரஜினி ஆசிரியர், என் அருமை மகன் சிலம்பம் மாஸ்டர்,
வணக்கம். மாதவன்.
மாதவன், இவர் ரசிகர் முருகன் மற்றும் கரகாட்ட கலைஞராக வந்திருக்கிறாங்க. நீ பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் சீசன் 8ல் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ண வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சிலம்பாட்டம், மயிலாட்டம், மாடாட்டம், அப்புறம் பொய்க்கால் குதிரை, அப்புறம் நம்ம ரூபநாயோட தெருக்கூத்து, அது மட்டும் இல்லாமல் கரகாட்டம். ஸோ இதுதான் நம்ம சீசன் 8ஓட ஓப்பனிங்காக கூப்பிட்ருக்காங்க. நம்ம ஓப்பனிங் விஜய் சேதுபதி அவருக்கு கூட சேர்ந்து பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நாளைக்கு Vijay TV first day Saturday, I think Saturday evening 6 o'clock மறக்காமல் பாருங்கள் எங்கள் பர்ஃபார்மன்ஸை. பாய்.
Ruban Koothu Pattarai channel பயணக்கூடிய அனைவருக்கும் பொன்னான வணக்கம். இப்போ நாங்கள்லாம் வந்து விஜய் டிவியில் வந்து பிக் பாஸ் 8 அந்த ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறோம். தெருக்கூத்து, கரகாட்டம், மாடு, மயில், எல்லா கலைஞரும் வந்திருக்கோம்.
அப்படியே வாங்க.
சிலம்பாட்டம்.
ம்.
இவர் இன்ஸ்டாகிராம் புகழ் தெரியுமா? அண்ணா, நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்க.
புது வீடும் ரெடி, புது ஆளுங்களும் ரெடி, புது ஹோஸ்ட் நானும் ரெடி.
நண்டு 100% காட்டன் ஒயிட் தோத்தீஸ் வழங்கும் Bigg Boss season 8 powered by KAG tiles மற்றும் A23 rummy இன்று முதல் மாலை 6 மணிக்கு.